போதைப்பொருள் அல்லது மதுபானத்தை உட்கொண்டு விட்டு பெரும் இடையூறுகள் விதித்துக் கொண்டிருந்த நபரொருவரை போலீசார் கைது செய்ய முற்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவமானது பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே நடைபெற்றிருக்கின்றது. மேலும் போலீசார் கைது செய்ய முற்பட்ட போது அந்த நபர் கடுமையாக அந்த கைதுக்கு இடையூறுகளை விதித்துக் கொண்டிருந்ததன் காரணமாக போலீசார் வேறு வழியில்லாமல் துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றார்கள். இதிலே அந்த நபர் கடும் காயமடைந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் போலீசாரை தற்போது விசாரிப்பதற்காக British Columbia police watchdog appoint செய்யப்பட்டிருக்கின்றது என்றும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அவர்கள் மேற்கொள்வார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதேவேளை Prince George Royal Canadian Mounted போலீசினுடைய internal விசாரணையும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள அதற்கான தனி வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.